Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வரோம் நம்ம காணொலியில். மக்கள் சட்டம் அவசியமாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. வியூ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுவதன் மூலமாக வந்து மக்கள் வந்து சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Sale and Auction under a SARFAESI Act அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சர்ஃபாசிஸ் சட்டத்தின் கீழ் விற்பனை மற்றும் ஏலம் சம்பந்தமான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர்ஃபாசிஸ் ஆக்ட் வந்து பிரத்யேகமாக எதுக்குண்டான சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுப்பவர், கடன் வாங்குபவர். அதாவது கடன் கொடுப்பவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேங்க் அல்லது நிதி நிறுவனம். கடன் வாங்குபவர் வந்து யாராகவும் இருக்கலாம், மக்களாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், எந்த ஒரு அமைப்பாகவும் இருக்கலாம். இதில் வந்து கடன் கொடுத்தவர் வந்து கடன் வாங்கினவர் கடனை திருப்பி செலுத்தவில்லை என்றால் வந்து இந்த சர்ஃபாசிஸ் ஆக்டின் கீழே தான் வந்து செயல்பட்டு அந்த சொத்தை பறிமுதல் செய்வது, சொத்தை அடமானத்தில் வைக்கப்பட்டிருந்தால் அந்த அடமானத்தில் உள்ள சொத்தை விற்பனை செய்வது, அதை எப்படி விற்பனை செய்ய வேண்டும், அந்த ஏலத்தை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சர்ஃபாசிஸ் ஆக்டில் மூலமாக தான் வந்து விளக்கியிருக்காங்க. இந்த சர்ஃபாசிஸ் ஆக்ட் வந்து ட்ரிபுனலில் தான் வந்து கேஸ் வந்து நடத்தப்படும். அதாவது டிஆர்டி அப்படின்னு சொல்லுவாங்க, டெட் ரெக்கவரி ட்ரிபுனல் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நடத்தப்படும். இதுக்கு மேலாக வந்து டெட் ரெக்கவரி அப்பலட் ட்ரிபுனல் இருக்குது. அந்த அப்பலட் ட்ரிபுனலுக்கு போகலாம், ஹைகோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் இதுக்குன்னு பிரத்யேகமாக கடன் வசூல் தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு தனியாக வந்து கடன் வசூல் தீர்ப்பாயம், அதாவது டிஆர்டி அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அந்த ட்ரிபுனலில் தான் வந்து இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடைபெறும். நாம் வந்து கடன் வாங்கிவிட்டு கடனை திரும்ப செ செலுத்தவில்லை என்றால் அந்த கடனுக்கு ஈடாக சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வருவது, பறிமுதல் செய்வது, அதனுடைய ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே இந்த சர்ஃபாசிஸ் ஆக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபது பூஜ்ஜியம் ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சர்ஃபாசிஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் விற்பனை ஏலத்திற்கு கடன் கொடுத்தவர், வழங்குபவர், கடன் வழங்கினவர் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன நம்ம வந்து பார்க்க போகிறோம் இப்போ. அதாவது சர்ஃபாசிஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு கடன்களை திருப்பி செலுத்த தவறிய கடனாளியிடம் இருந்து வங்கிகள் மற்றும் பிற நிதி நிறுவனங்கள் கடன் தொகையை வசூலிக்க உதவுகிறது. சர்ஃபாசிஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வகுக்கப்பட்ட நடைமுறைகள் மற்றும் பாதுகாப்பு அமலாக்க விதிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆகியவை கட்டாயமாகும். மேலும் அதிலிருந்து இந்த வெளிப்பாட்டையும் அனு அனுமதியையும் அனுமதிக்க முடியாது. இது இந்திய உச்சநீதிமன்றத்தால் I T C limited I T C limited versus Blue Ghost Hotel Limited and others civil மேல்முறையீட்டு எண் எண் வந்து இருபத்தொம்போது இருபத்தெட்டுலேருந்து இருபத்தொம்போது முப்பது பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உள்ளது. வங்கிகள் மற்றும் பிற நிதி நிறுவனங்கள் கடன் தொகையை அடைக்க கடனாளியின் குடியிருப்பு மற்றும் வணிக சொத்துக்களை விற்க சர்ஃபாசிஸ் ஏலத்தை நடத்தலாம். சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். பாதுகாக்கப்பட்ட சொத்து உடல் ரீதியாக வைக்கப்பட்டிருப்பதற்கான நடைமுறைகள், அதாவது சர்ஃபாசிஸ் சட்டத்தை பயன்படுத்துவதன் மூலம் வங்கிகளும் பிற நிதி நிறுவனங்களும் தங்கள் செயல்பா செயல்படாத சொத்துக்களை என்பிஏன்னு சொல்லுவாங்க, பொது ஏலத்தில் விற்பதன் மூலம் மீட்டெடுக்கின்றன என்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்க அறிந்திருப்போம். ஆனால் சர்ஃபாசிஸ் ஏலத்தில் சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ள பாதுகாக்கப்பட்ட கடன் வழங்குவதற்கான பாதுகாக்கப்பட்ட சொத்துக்களை உடைமையாக்கி ஏலத்தில் விற்க பின்பற்றும் நடைமுறைகளையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கியவர் திருப்பிச் செலுத்த தவறினால் பிரிவு பதிமூணு உட்பிரிவு ரெண்டு, அதாவது சர்ஃபாசிஸ் ஆக்டில் வந்து பிரிவு பதிமூணு உட்பிரிவு ரெண்டின் கீழ் பாதுகாக்கப்பட்ட கடனாளியால், அதாவது கடன் கொடுக்கப்பட்டவரால் கடனாளிக்கு தனது பொறுப்புகளை நிறைவேற்ற ஒரு கோரிக்கை அறிவிப்பு அனுப்பப்பட வேண்டும். இத்தகைய அறிவிப்பு அறுபது நாட்களுக்கு நீடிக்கும். கோரிக்கை அறிவிப்பு கடன் வாங்குபவர் செலுத்த வேண்டிய தொகையின் விவரங்கள் மற்றும் தொகைகள் இருக்க வேண்டும். இந்த கோரிக்கை அறிவிப்பை கடன் வாங்குபவர் எதிர்கா எதிர்க்கலாம். மேலும் பதில் அத்தகைய ஆட்சேபனையை ஏற்காததற்கான காரணங்களை கணக்கிட வேண்டும். இந்த நிலைப்பாடு மார்டியா கெமிக்கல்ஸ் லிமிடெட் வெர்சஸ் இந்திய யூனியன் வழக்கில் இந்திய உச்சநீதிமன்றத்தால் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பின்னர் சர்பாசி சட்டத்தில் பிரிவு பதிமூணு உட்பிரிவு மூணு ஏ ஆக திருத்தப்பட்டது. அறுபது நாள் காலம் முடிந்ததும் கடன் வாங்குபவர் கடன் வாங்கியவர் எந்த விடுவிப்பு செய்யாமல் பாதுகாக்கப்பட்ட கடனாளி, அதாவது கடன் கொடுத்தவர் பிரிவு பதிமூணு உட்பிரிவு நாலின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ள நடவடிக்கைகளை எடுக்கலாம். அதில் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட சொத்துக்களை கையகப்படுத்தலாம், சொத்தின் நிர்வாகத்தை எடுத்துக்கொள்ளலாம், பாதுகாக்கப்பட்ட சொத்தை நிர்வகிக்க எந்த ஒரு நபரையும் நியமிக்கலாம், கடன் வாங்கியவரிடமிருந்து எந்த ஒரு சொத்துக்களையும் வாங்கிய எந்த ஒரு நபரையும் பாதுகாக்கப்பட்ட கடனாளிக்கு பணம் செலுத்துமாறு கோரலாம். ஏலத்திற்கான அறிவிப்பை நீங்கள் பெற்றிருந்தால் சர்ஃபாசிஸில் சரி சர்ஃபாசிஸ் சட்டத்தில் பிரிவு பதினேழு முதல் பதினெட்டு வரை பிரிவு பதிமூணு உட்பிரிவு நாலின் கீழ் உள்ள நடவடிக்கைகள் மேல்முறையீடு செய்யத்தக்கவை என்று கூறுகிறது. எனவே கடன் வாங்குபவராக நீங்கள் பாதுகாக்கப்பட்ட கடனாளியின் நடவடிக்கைகளை கடன் மீட்பு தீர்ப்பாயம் டிஆர்டி, உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனுக்கள், உச்சநீதிமன்றத்தில் எஸ்எல்பி ஆகியவற்றின் மேல்முறையீடு செய்யலாம் என்று இந்த சர்ஃபாசி சட்டத்தில் விளக்கப்பட்டு இருக்கிறது. சர்ஃபாசி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் விற்பனை மற்றும் ஏல நடைமுறைகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். சர்ஃபாசிஸ் ஏல விதிகளின்படி பொதுமக்களிடமிருந்து டெண்டர்களை அழைக்கும் போது அல்லது பொது ஏலம் மூலம் பாதுகாக்கப்பட்ட சொத்து ஏலம் விடும் பட்சத்தில் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள் விற்பனை அறிவிப்பை வெளியிட வேண்டும். இந்த விற்பனை அறிவிப்பு பாதுகாக்கப்பட்ட கடனாளியின் வலைதளத்தில் ரெண்டு முன்னணி செய்தித்தாள்களில் வெளியிடப்பட வேண்டும். மேலும் நிதி அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி டெண்டர் அறிவிப்பை tender dot G O V dot I N இல் பதிவேற்ற வேண்டும். சர்ஃபாசி சட்டத்தின் கீழ் சொத்துக்களை வைத்திருத்தல் அல்லது விற்பனை செய்வதற்கான அறிவிப்பு பாதுகாப்பு வட்டி அமலாக்க விதிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டின் வழங்கப்பட்டுள்ளபடி அந்த பகுதியில் புழக்கத்தில் இருக்கும் ஆங்கிலம் மற்றும் பிராந்திய மொழி செய்திகளில் திறம்பட வெளி வெளிப்படுத்த வேண்டும். குறிப்பாக அசையா சொத்துக்கள் ஏலம் விடுவதற்கான நடைமுறை விதி எட்டு பாதுகாப்பு வட்டி அமலாக்க விதிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. அசையா சொத்துக்களை விற்பனை செய்யும் முறைகள் நாம் என்னவென்று பார்க்கலாம். இதே போன்ற பாதுகாக்கப்பட்ட சொத்துக்களை கையாளும் நபர்களிடம் இருந்து அல்லது அத்தகைய சொத்துக்களை வாங்க ஆர்வமுள்ளவர்களிடம் இருந்து விலைப்புள்ளியை பெறுவதன் மூலம் அல்லது பொதுமக்களிடமிருந்து டெண்டர்களை அழைப்பதன் மூலம் அல்லது பொது ஏலம் நடத்துவதன் மூலம் அல்லது தனியார் ஒப்பந்தத்தின் மூலம் ஒரு வங்கி அல்லது நிதி நிறுவனம் சொத்தை கையகப்படுத்திய பிறகு அவர்கள் மூன்றாம் தரப்பினருடன் ஒரு தனிப்பட்ட ஒப்பந்தம் மூலம் அதை பொருத்தமான வாங்குபவருக்கு விற்க தயாராக இருக்கலாம். பாதுகாக்கப்பட்ட கடன் வழங்குநர்களுக்கு கிடைக்கும் பிற தீர்வுகள். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டத்தில் பிரிவு பதினாலு சொத்தை கையகப்படுத்துவதில் தலைமை பெருநகர நீதிபதி மற்றும் மாவட்ட நீதிபதியின் உதவிக்கான ஏற்பாட்டை வழங்குகிறது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கத்திக்கல் தேயிலை தோட்டங்கள் versus State Bank of India வழக்கு எண் பத்தொன்பது இருபத்தாறு ரெண்டாயிரத்தி ஒம்பது. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சர்ஃபாசி சட்டத்தில் குறிக்கோள்கள் மற்றும் காரணங்களின் அறிக்கைக்கு இணங்க ஒரு வேண்டுமென்றே விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட கடனாளி விவரங்கள் சொத்தை கையகப்படுத்த உதவுவதும் ஒரு செயல்பாடாக சொத்தை நிலுவைத் தொகைக்கு மீட்டெடுப்பதற்கான ஆதாரமாக மாற்றுவதும் பாதுகாக்கப்பட்ட சொத்தை விருப்பமுள்ள மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றுவதும் இந்த விதிகளின் நோக்கம் என்று கூறப்பட்டது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட கடனாளிக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட குறியீட்டு மற்றும் அல்லது உடல் ரீதியான உடைமைகளின் அனைத்து உரிமைகளும் நலன்களும் மூன்றாம் தரப்பினருக்கு விற்பனை முடிந்ததும் மறைந்துவிடும் என்பதை குறிப்பிடுவது பொருத்தமானது. விற்பனை பத்திரம் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து பா பாதுகாக்கப்பட்ட கடனாளிக்கு சர்ஃபாசி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் பிரிவு பதிமூணு அல்லது பிரிவு பதினாலின் கீழ் எந்த தீர்வும் அல்லது நடவடிக்கையும் இல்லை என்று குறிப்பிடுகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் பிரிவு பதிமூணு உட்பிரிவு ரெண்டின் கீழ் கோரிக்கை அறிவிப்பின் காலம் முடிந்த பிறகு பாதுகாக்கப்பட்ட கடனாளியால் பாதுகாக்கப்பட்ட சொத்தின் மீது உரிமை கோர முடியாது முடியாத சந்தர்ப்பங்களில், குறிப்பாக குறிப்பிடப்பட்ட சொத்தின் மீது இருக்கக்கூடிய குத்தகை உரிமைகள் காரணமாக வாடகை அல்லது குத்தகைதாரரிடமிருந்து கடன் வாங்குவதற்கு ஏதேனும் இருந்தால், கூறப்பட்ட பாதுகாக்கப்பட்ட சொத்தின் மீது செலுத்த வேண்டிய வேறு ஏதேனும் தொகை பாதுகாக்கப்பட்ட கடனாளிக்கு உரியதாகிறது. இந்த நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் பிரிவு பதிமூணு உட்பிரிவு நாலில் கணக்கிடப்பட்டது. மேலும் ஹர்ஷத் கோவர்தன் வெர்சஸ் சர்வதேச சொத்து மறு சீரமைப்பு வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தப்பட்டது. வாங்குபவர் பணம் செலுத்துவதற்கான நடைமுறை. ஏலத்தில் சர்ஃபாசிஸ் சட்டத்தின் மூலமாக ஏலத்தை பொறுத்தவரை ஏலத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களை கட்டணம் கண்டிப்பாக சட்ட விதிகளின்படி செய்யப்பட வேண்டும். முதல் படி, அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியால் நிர்ணயிக்கப்பட்ட அசையா சொத்தின் குறைந்தபட்ச நியாயமான சந்தை மதிப்பான இருப்பு விலையை நிர்ணயிப்பதாகும். அதைத் தொடர்ந்து விதி எட்டு உட்பிரிவு ஆறின் குறிப்பிடப்பட்டுள்ள கடமைகளின்படி தொடர்புடைய அறிவிப்பு அனுப்பப்படும். பொது ஏலத்தினால் ஏல செயல்முறை விதி ஒன்பது பாதுகாப்பு வட்டி விகித விதிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி செய்யப்படும். அதில் ஏலதாரர் டெபாசிட் செய்ய வேண்டும். ஏலம் எடுக்கும் நேரத்தின் முன்பணம் வை வைப்புத்தொகை வெற்றிகரமான ஏலத்திற்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விற்பனை விலையில் இருபத்தைந்து சதவீதம் செலுத்துதல். ஏலம் நடந்த பதினைந்து நாட்களுக்குள் மீதமுள்ள தொகையில் எழுபத்தைந்து சதவீதத்தை செலுத்த வேண்டும். மேற்கூறியதற்படி முடித்தவுடன் விற்பனை சான்றிதழ் அவருக்கு வழங்கப்படும். இல்லையெனில் பொது ஏலத்தை தவிர வேறு எந்த முறையிலும் எந்த ஒரு விற்பனையும் தரப்பினால் தீர்மானிக்கப்பட விதிகளில் மற்றும் நிபந்தனைகளின் கீழ் இருக்கும். பாதுகாப்பு வட்டி விதிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் விற்பனையின் அளவு ஒதுக்கப்பட்ட விலையை விட குறைவாக இருக்கக்கூடாது என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சட்ட சிக்கல்கள் எப்போது சவாலானவையாக இருக்கிறதோ, குறிப்பாக சர்ஃபாசிஸ் சட்டம் போன்ற சிக்கலான சட்டங்களை உள்ளடக்கி இருக்கும் போது ஒரு சட்ட நிபுணரை அணுகுவது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நாம் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கிறோம். எனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டு சட்டத்தின் நான்கு சுவர்களுக்கும் சரியான நடைமுறை பின்பற்றப்பட்டால் பாதுகாக்கப்பட்ட கடனாளி, அதாவது கடன் கொடுத்தவர் நன்கு பாதுகாப்பதற்காக சர்ஃபாசி சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு என்பது நீதிமன்றத்தில் இருந்து தேவையற்ற மற்றும் அற்பமான வழக்குகளை உண்மையிலேயே நீக்கி கடனை திருப்பிச் செலுத்தாத கடன் வாங்குபவர் மற்றும் பாதுகாக்கப்பட்ட கடனாளி, அதாவது கடன் கொடுத்தவர் ஆகிய இருவரின் விருப்பத்தின் பேரிலும் அத்தகைய வழக்குகளை தொடங்குவதற்கு எதிராக பாதுகாப்பு வழக்கில் முக்கியமான ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கருதப்படுகிறது. ஆகையால் நாம் இந்த காணொலியில் வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ஃபாசி சட்டத்தின் கீழ் வந்து எப்படி வந்து கடன் கொடுத்தவர் கடனை வசூலிக்க வேண்டும், ஏலத்தை எந்த முறையில் நடத்த வேண்டும், என்னென்ன விதமான ஏலங்கள் இருக்கிறது, அதற்குண்டான ஒரு அப்செட் பிரைஸ், ஒரு சொத்தினுடைய மதிப்பை வைத்து எப்படி வந்து அந்த சொத்தை வந்து கடன் எவ்வளவு இருக்கிறது, அந்த சொத்தின் மதிப்பு என்ன, அந்த ரெக்கவரி ஆஃப் மணி வந்து எப்படி வந்து நம்ம எடுக்கணும் அதுலேருந்து அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். சர்ஃபேசி சட்டம் அந்த செக்ஷன்லாம் நம்ம வந்து இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.